ஓம் நம நாராயணாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நான் Thalavanimuthu Jothidam சார்பாக ஜோதிடர் ராஜகோபால் அவர்கள் பேசுகிறேன். இன்று நான் சனி பெயர்ச்சி பற்றி பேசலாம் என்று இருக்கிறேன். இன்று சனி பெயர்ச்சியில் சனி மகா பிரதோஷம் பற்றி பேசலாம் என்று இருக்கிறேன். பிரதோஷம் என்பது சிவபெருமானுக்காக கொண்டாடப்படும் விரதங்களில் ஒன்று. இந்த பிரதோஷத்தில் சனி பிரதோஷம் மிகவும் முக்கியமானது. சனி பிரதோஷம் என்று நாம் சிவனை வணங்கினால் 160 வருட பிரதோஷ பலன் நமக்கு கிடைக்கும். எனவே மக்கள் அனைவரும் இன்று பிரதோஷ வேளையில் சிவபெருமானை வழிபட்டு எல்லா நன்மையும் பெற Thalavanimuthu Jothidam சார்பாக உங்களுக்கு நான் வேண்டிக் கொள்கிறேன். பிரதோஷம் ஏன் கொண்டாடப்படுகிறது என்பது ஒரு கதை இருக்கிறது. பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் ஒரு முறை கடைந்தார்கள். அவர் எப்படி கடைந்தார்கள் என்றால், சிவபெருமான் கூர்ம அவதாரம் எடுத்து கடலுக்கு அடியில் தங்கி கொண்டார். மேற்மலையை மத்தாக எடுத்துக்கொண்டார்கள். வாசுகி என்ற பாம்பு கயிறாக அந்த மலையை கடைவதற்காக பயன்படுத்தினார்கள். தலைப்பகுதியை அசுரர்களும் வால் பகுதியை தேவர்களும் எடுத்து அந்த மலையின் வாயிலாக பாற்கடலை கடைந்தார்கள். பாற்கடலை கடையும் போது மகாலட்சுமி வந்தார்கள், கோமாதா வந்தார்கள், கற்பக விருட்சம் வந்தது, இன்னும் பல பொருட்கள் வந்தன. கடைசியில் அமிர்தம் வரும் வேளை வந்தது. அமிர்தம் வரும் என்று தேவர்களும் அசுரர்களும் ஆவலோடு காத்திருக்கும் வேளையில் வாசுகியால் வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்கிவிட்டாள். அந்த விஷத்தை சிவபெருமான் வாங்கி தன்னுடைய வாயிலே போட்டுக்கொண்டார். இதனை அறிந்த பார்வதி அவர்கள் உடனே ஓடி வந்து அந்த கழுத்தை அப்படியே நிறுத்திக் கொண்டார்கள். அந்த விஷம் கழுத்தோடு நின்று விட்டதால் அவருக்கு நீலகண்டன் என்ற பெயரும் உண்டு. இந்த வேளைதான் இது ஒரு சனிக்கிழமை என்று பிரதோஷ வேளையில் நடந்தது. எனவே இது சனி மகா பிரதோஷம். சிவன் தூங்காமல் இருந்தார். தேவர்கள் அனைவரும் அவர் அருகில் நின்று கொண்டு ஆனந்த நடனம் ஆடினார்கள். நந்தி ஆடினார். எல்லோரும் ஆடிக்கொண்டே இருந்ததுனால தான் அந்த விஷம் ஏறாமல் இருந்தது. எனவே தான் இந்த சனி மகா பிரதோஷம் தோன்றியது. இந்த நாளையிலே நாம் எப்படி சனி பிரதோஷம் கொண்டாட வேண்டும் என்று சொல்கிறேன். இன்று அதிகாலை எழுந்து உணவு எதுவும் உட்கொள்ளக்கூடாது. விரதம் 6:30 மணிக்கு தான் சனி மகா பிரதோஷம் நடைபெறும். அதுவரை எதுவுமே உட்கொள்ளக்கூடாது. ஏதாவது பழம், ஏதாவது ஜூஸ் ஏதாவது குடித்துக் கொள்ளலாம். பின்பு நாம் சிவபுராணம், திருவாசகம் மற்றும் திருவாசகம் போன்ற பாடல்களை பாட வேண்டும். சிவனுடைய பக்தியாகவே நாம் இருக்க வேண்டும். மாலையில் சிவன் கோயில் சென்று அபிஷேக பொருட்கள், அர்ச்சக பொருட்கள் நாம் வாங்கி கொடுக்க வேண்டும். அதாவது பால் வாங்கி கொடுக்கலாம், தேன் வாங்கி கொடுக்கலாம், எல்லா பொருட்களும் என்னென்ன அர்ச்சனை தேவையோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். பிரதோஷ வழிபாடு முடிந்ததும் கோயில் பிரசாதத்தை சாப்பிட்டு விட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். இன்று சிவனை வணங்கினால் சகல காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். லட்சுமி கடாட்சம் உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும். காதல் கைகூடும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். சிவன் அருளால் பேரும் புகழும் உண்டாகும். சனி முக பிரதோஷத்தில் சிவனை வில்வம் கொண்டும் நந்தியம் பெருமானை அருகம்புல் கொண்டும் வணங்கினால் குபேர வாழ்வு கிடைக்கும்.
நீக்கும் பிரதோஷம் சிவன் நஞ்சுண்டதால் வந்த நேரம்.
இன்று சிவனை வழிபட்டு எல்லா நலங்களையும் உண்டாக என் Thalavanimuthu Jothidam சார்பாக என் மக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாம் செய்த தீவினைகள் யாவும் அந்த பிறை சூடனரு.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Download ShareChat.